வணக்கம் சார். சார், இப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுன்ல தான் க்ளோஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ டவுன்ல தான் இருக்கு. ஸோ இந்த டிசம்பருக்குள்ள மார்க்கெட்டுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கும் சார்?
மார்க்கெட் வந்து இப்போ ஒரு நியர் டேர்முக்கு ஒரு கன்சாலிடேஷனுக்கு அப்புறமா தான் கண்டிப்பாக மேலே ஏறுறதுக்கு மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்க சொல்கிறது வந்து இப்போ இப்போ ட்ரம்ப்போட அந்த நைன்டி டேஸ் ட்ரீட்டி மூலமாக, அந்த டாரிஃப் மூலமாக பாசிட்டிவாக சில விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் என்ன அவர் அந்த பாஸ் பட்டன் வந்து இப்போ தான் போட்டிருக்காரு. அதுலேருந்தே மார்க்கெட் கொஞ்சம் ஏறிட்டு தான் இருக்குது. அந்த பாஸ் பட்டன் போட்டதுனால மார்க்கெட்டு இறங்குனது ஒரு மைல்டு ரெக்கவரி இருக்குது. பட் பியாண்ட் that கம்பெனியோட ரிசல்ட்ஸு இவங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் அந்த கரெக்டான அந்த பெர்வீல் வந்து இன்னும் கிளிக் ஆகலை. இந்த பாசிட்டிவ் நியூஸை மட்டும் வச்சு மார்க்கெட்டை திரும்ப இப்போ ஏறினதை வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுற முடியாது. இப்போ இதுக்கப்புறமா திரும்ப இன்னொரு கன்சல்டேஷன் வந்துட்டு தான் மார்க்கெட் வந்து திரும்பவும் ஒரு க்ரோத் ஸ்டேஜை நோக்கி போகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா தான் அந்த அந்த கன்சல்டேஷனுக்கான சான்சஸ் இருக்குது.
இப்போ gold ரேட் வந்து செவன்டி டூ தௌசண்ட் வரலும் வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கு சார்?
Gold ரேட்டு ஏறுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து சென்ட்ரல் பேங்க்ஸு எல்லாருமே வந்து கோல்டை மட்டும்தான் ப்ரிடாமினண்ட்டாக வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூஎஸோட கரன்சி தான் ஒரு மிகப்பெரிய ட்ரேடிங் கமாடிட்டியாக இருந்தது, கரன்சியாக இருந்தது. இப்போ யூஎஸ் கரன்சியில் ட்ரேட் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொன்னதுனால மிச்ச கண்ட்ரிஸ் எல்லாருமே வந்து இதில் வேற என்ன கோல்டை வந்து கமாடிட்டியாக வச்சு அது மூலமாக அக்குமுலேட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும் பாருங்களேன். இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து தமிழ் தெரியும், எனக்கு வந்து ஹிந்தி மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கிலீஷ்னு ஒரு லாங்குவேஜை வந்து காமனாக வச்சுட்டு நம்ம அதில் பேசிக்குவோம்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம் இது வரைக்கும். அந்த இங்கிலீஷுங்கிறது தான் இவர் யூஎஸோட டாலர்ஸு. இப்போ திடீர்னு நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு வருது. அதனால நீங்கள் இப்போ என்ன சொல்லிடுறீங்க, நான் வந்து பேசினா தமிழில் தான் பேசுவேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் பேசினா ஹிந்தியில் தான் பேசுவேன்னு நான் சொல்கிறேன். இந்த பிரச்சனைனால ஒரு தேர்ட் கமாடிட்டியாக வந்தது தான் ஃப்ரெஞ்சுன்னு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்குவோம்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஃப்ரெஞ்சுக்கு மாறுறோம். அதுதான் gold. ஸோ இப்போ இது ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெஞ்ச் வந்து நீண்ட நாள் இருக்காது. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்து கோல்டுக்கான அந்த டிமாண்டு குறைஞ்சி இந்த ட்ரீட்டிலாம் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் திரும்பவும் நம்ம ரெண்டு பேரும் இங்கிலீஷுக்கு மாறிடுவோம்.
ஓகே சார், இப்போ வந்து தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் சார் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல?
தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஒரு ஷார்ட்டர் டேர்ம் கோல் வச்சுருக்காங்க அதாவது பொ- பொண்ணோட கல்யாணம் ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்குள்ளே இருக்குன்னு அவங்க வேற வழியே கிடையாது. இப்போ ப்ரிவேலிங் ப்ரைஸஸில் வாங்கி தான் ஆகணும். ஒரு லாங்கர் டேர்ம் கோலில் போகணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, ஒரு ப ப- பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் பொண்ணோட கல்யாணம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறவங்க, கோல்டுக்கு பதிலாக அதில் ஒரு அலோகேஷன் மட்டும் கொடுத்துட்டு ஈக்விட்டியில் வரலாம். ஒரு ரீசெண்ட் அனாலிசிஸ் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, சாரி, ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா கோல்டோட ஒரு கிராம் ரேட்டு அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு கிராம் ரேட்டு அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஒருத்தர் ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட முந்நூற்றி பன்னெண்டு கிராம் வந்து வாங்கியிருப்பார். அதே பீரியடில் ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டு வச்சுருந்தாருன்னா இந்த gold பத்தாயிரம் ரூபா ஆனதுக்கு நம்மளுக்கு டோட்டலாக எவ்வளோ ஆயிருக்கும்னா முப்பத்தோரு லட்ச ரூபா ஆயிருக்கும் இந்த இருபது வருஷத்தில்.
Okay
அதே இது ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டிருந்திருக்காரு அப்படின்னு அந்த ஃப்ளெக்ஸி கேப்போட ரிட்டர்னு நாற்பத்தோரு லட்ச ரூபா.
Okay okay sir.
Mid கேப்போட return அறுபத்தி மூணு லட்ச ரூபா இருக்கு.
ஒரு லாங் பார்க்கும்போது நம்ம
கண்டிப்பா லாங்கர் டேர்ம்ல எப்பவுமே கோல்டை விட ஈக்விட்டி ரிட்டர்ன் வந்து கூடுதலாக தான் இருந்திருக்கு. இந்த நாலு வருஷத்தை மட்டும் கணக்கு பண்ணி நம்ம பாத்திர முடியாது. இந்த நாலு வருஷத்துலயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தாண்டி தான் gold வந்து இருந்திருக்கு.
ஓகே சார். இப்போ இதே டைம்ல வந்துட்டு gold சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ சேல் பண்ணலாமா? இல்ல ஒரு இன்னும் ஒரு சில வருஷங்கள் வெயிட் பண்ணலாமா? ஏன்னா ஒரு டென் பர்சன்ட் வரலும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது சேல்ஸை பொறுத்தளவு எப்பவுமே மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் கோல்டாக இருக்கட்டும், நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம தெளிவாக இருக்கணும். எனக்கு இந்த பர்சன்டேஜ் போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எத்தனை பர்சன்ட் கிடைச்சாலும் வித்துறணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா போயிருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது இருபத்தி நாலு பர்சன்டேஜ், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், இதுக்கு மேலே எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வித்துறணும்.
Okay okay sir.
என்ன யாருக்குமே அப்பர் சர்க்கியூட்டும் தெரியாது, லோயர் பாட்டமும் தெரியாது. அதனால இதை பொறுத்தளவு உங்களுக்கான ரிட்டர்ன் நான் இது வித்துட்டேன் போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அதை அப்படியே வித்துற வேண்டியதுதான். அதுக்கப்புறமா கண்டிப்பாக ஏறுமானா ஏறத்தான் செய்யும். உங்களோட தேவை அவசரத்தை பொறுத்து தான் நீங்கள் அந்த டெசிஷன் எடுக்கணும்.
Okay sir. இப்போ இந்த மிடில் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய இந்த சேமிப்பு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த விஷயங்கள்ல gold உடைய விலை அப்படின்றது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
மிடில் கிளாஸ் பீப்புளை பொறுத்தளவு இப்போ ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபா சேர்த்தாதான் ஒரு கிராமே வாங்கவே முடியும் இன்னைக்கு தேதியில், இல்லையா? இதுக்கு பதிலாக அவர்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, எஸ்ஐபி அமௌண்ட் மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் இருக்குன்னு யூனிட்ஸாக கோல்டாக வாங்கிக்கலாம் தாராளமாக. என்ன ஆனால் இன்னையிலிருந்து அடுத்த ஒரு five years seven years down the line பார்த்தா இந்த இதுலேருந்து எவ்வளவு ஏறுதுங்கிறத தான் நம்ம கணக்கு பார்க்கணும். இதுபடி பார்த்தா அதில் போய் கோல்டில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து நம்மளோட அலோகேஷனை வந்து ஈக்விட்டிலேயோ மல்டி அசட்லேயோ நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறத விட நம்மளுக்கு கூடுதலான ரிட்டர்னும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன அவைலபிள் பணமோ அதுலேயே நம்ம இதை பண்ணிடலாம். அதையும் மீறி இல்லை கண்டிப்பாக நான் gold தான் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க முழுசாக பண்ண முடியல, ஒரு கிராமாக வாங்க முடியலன்னா ஐதர் அதை இடிஎஃப்லேயோ இல்லைன்னா gold ஃபண்ட்ஸ்லேயோ நீ நீங்கள் வாங்கிக்கலாம். அது
சார், இப்போ வந்து ஒரு நார்மலான காமன் பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த மார்க்கெட் பத்தியோ இல்ல ஃபண்ட்ஸ் பத்தியோ எதுவுமே தெரியல. ஆனாலும் கோல்டும் வாங்க முடியல. அப்ப எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம் சார்?
இல்லை, அதாவது gold வந்து சேஃப் ஹெவன், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாருக்குமே எத்தனை மணி ஆனாலும் கோல்டை இன்னைக்கு பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ட்ரெண்டிங் வீடியோ போயிட்டு இருக்கு. சைனாவில் வந்து gold நகையை கொடுத்தோன்னா அதுக்கான ஈக்குவலண்ட் கேஷ் உருக்கி gold ஏடிஎம்லேருந்து கேஷை உருக்கி தர்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் வீடியோலாம் வந்திருக்கு. என்ன gold வந்து சேஃப் ஹெவன், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஒரு ஒரு லாங்கர் டேர்ம் அசட்டுக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன, நகையை இன்னைக்கு கோல்டோட விலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ம ஒரு இந்த திருட்டு அசம்பாவிதங்கள் எப்போ அதிகமாக நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் ஏறும் பொழுது திருட்டு அசம்பாவிதங்கள் அதிகமாக நடந்திருக்கு இது வரைக்கும்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கோல்டை வந்து பேப்பர் இ கோல்டாவோ பேப்பராகவோ இடிஎஃபாவோ வச்சுட்டோம், இல்லை gold கம்பெனிஸில் மல்டி அசட் ஃபண்டில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு அந்த பயம் இருக்காது. ஏன்னா நம்ம பணம் சேர்க்கறதே வந்து நம்மளுக்கு பிற்காலத்துக்கு உதவணுங்கிறதுக்கு தான். நம்ம நகையாக போட்டுட்டு வேற எங்கிட்டாவது அது காணாமல் போகுது, இல்லை அது வேற ஏதாவது ஒரு ரிஸ்கில் இருக்குன்ற பட்சத்தில் இது வந்து மச் லெஸ்ஸர் ரிஸ்க் தான் இது.
சார், இப்போ gold பொறுத்தவரையிலுமே இப்போ அக்ஷய திருதி வேற வருது. ஸோ நார்மலா gold வேண்டாம் பொறுமையா இருக்கவங்க கூட அக்ஷய திருதியில ஒரு கிராமாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய ஒரு மனநிலை அப்படிதான் இருக்கு. இப்போ gold ரேட்டு அந்த அக்ஷய திருதி டைம்ல இன்னும் ஏறுமா, இல்லை இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளா வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இதே நிலை வந்து கண்டினியூ ஆகுமா சார்?
இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா அக்ஷய திதி அன்னைக்கு ஹிஸ்டாரிக்கலாக ஏறிட்டு தான் இருக்குது. அதனால இறங்குனது அன்னைக்கு தேதியில் ஒரு சர்ஜ் ஒன்று இருக்கும். எவ்வளவு ஏறுங்கிறத சொல்கிற அளவுக்கு நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஒரு சர்ஜ் கண்டிப்பாக அன்னைக்கு தேதியில் இருக்கும். அவங்கவுங்கள்ட்ட இருக்கிற பணத்தில் அவங்கவுங்க அதை வாங்க தான் போகிறாங்க. என்ன நீங்கள் சொன்னாலும் கோல்டுக்கான அந்த அது அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட மதம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து அதை கண்டிப்பாக அதை வாங்க தான் வாங்குவாங்க. அது பத்தாயிரம் இல்லை, நாளைக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் gold போனாலும் அந்த அக்ஷய திதிக்கு அது வாங்க தான் போகிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு, ஐயாயிரம் ரூபாய் இருந்தபோது யாரெல்லாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்களோ அவங்க தான் பத்தாயிரம் இருக்கும்போதும் அதை வாங்க போகிறாங்க. கடைசி வரைக்கும் பல மக்கள் என்ன தான் பண்ண போகிறாங்க, gold விலை ஏறுது ஏறுதுன்னு சொல்லிட்டு வெளியிலேயே தான் இருப்பாங்களே ஒழிய அதை உள்ளே போய் வாங்குறவங்க யார் தேவைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் வாங்குறாங்க.
Okay okay sir. இப்போ வந்து சப்போஸ் அவங்களால gold வாங்க முடியல அப்படின்னா அவங்க வேற எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம் சார்?
gold வாங்க முடியலை அப்படின்னா அன்றைக்கி தேதியில் ஒரு gold இடிஎஃப் ஃபண்டு போடலாம், இல்லைன்னா gold ஃபண்டு போடலாம். இல்லை மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்டில் கோல்டுக்கான அலோகேஷன் வந்து up to twenty five percentage வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரி உள்ள செலக்டிவ் ஃபண்ட்ஸில் போடலாம்.
Okay okay sir.
எஸ்ஐபியாகவும் போடலாம். அது ஐநூறுரூவா ஆயிரரூவாலேருந்து இருக்குது எஸ்ஐபி. கோல்டுன்னா ஒரு கிராம் வாங்கணுன்னா பத்தாயிரம் வாங்கணும். நான் gold இடிஎஃப்லேயோ இல்லை gold ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஐநூறுரூவா ஆயிரரூவா கூட எனக்கு போதும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.